அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமியிடம் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக சப்ஸ்கிரைப் செய்தவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்ய போகிறவங்களுக்கும், சப்ஸ்கிரைப் செய்தால் ஏன் இதை சொல்கிறேன்னா, என்னுடைய காணொலி உங்களுக்கு நேரடியாக கிடைக்கும். அதை முதல்ல புரிஞ்சுங்க. என்னுடைய வீடியோ பார்க்குறது தள்ளி விடுற பெரிய விஷயம் கிடையாது. இறைவன் அனுக்கிரகம் இருக்கிறதோடு தான் நீங்கள் என்னுடைய காணொலியை சந்திக்கிறீங்க. இது எல்லா வல்ல இறைவனோட அருள். பல பேர் பல விதமாக சொல்லுவாங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. எனக்கு தெரிந்த இறைவன் கொடுத்த கட்டளைப்படி தினசரி செயல்பட்டு இருக்கேன். நாளைய பஞ்சாங்கத்தை இன்றே தகவல் தெரிவிப்பர் உங்கள் திருநாவுக்கரசர் என்ற தலைப்பு. எல்லா இல்லை இறைவனுக்கு கோடான கோடி நிலை தெரிவித்துக் கொண்டு, இதை காண்கின்ற அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தற்போது நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசிக்கு ஜூன் மாத பலன்கள். இப்போது குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சிகள் நடந்திருக்கு. ஒவ்வொரு மாதமும் நம்ம பலனை காமிக்கலாம். நம்ம ஒரு வருஷத்துக்குன்னு சொல்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் சந்திரன் செவ்வாய் சூரியன்லாம் கொஞ்சம் மாறுறதுனால, சூரியன் மாறுறதுனால நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறிட்டு இருக்கோம். இது முழுக்க முழுக்க தற்காப்பு மட்டுமே. முழுவதுமும் நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் குடும்ப ஜோதிடரிடம் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தி பலன்களை பார்த்து அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். பல பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இந்த ராசி பலனை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நம்ம எப்படியோ ஓட்டிடலாம்னு நினைக்கிறாங்க. கிடையாது. அதுமாரி இது ஒரு தற்காப்பு. இன்னைக்கு சந்திராஷ்டமம் தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வாய் பேச ரொம்ப பேசக்கூடாது. இறைவனை சாமி கும்பிடணும். எதுக்காகனா நம்ம ஒரு சேஃப்டியாக நம்ம நேராக வெளில எஞ்சி போய் அவங்க விழுந்து ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பேசி அது பிரச்சனையாகி அது வீண் வம்பில் விலக முடியும். அதனால் அந்த நேரம் பேசாமல் இருந்தீங்கன்னா பிரச்சனை, வீண் பிரச்சனை வழி வைக்காமல் கொஞ்சம் 2 நாள் ஜாக்கிரதையாக ஓட்டலாம். அதுக்காக பிரச்சனை பேச வேணாம்னு சொல்ல, முக்கியமான பேசுனா பேசி தான் ஆகணும். ஆனால் கோபப்பட வேண்டாம், டென்ஷன் ஆக வேண்டாம். எதாக இருந்தாலும் நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியம். இது நான் சொல்லவில்லை, எல்லாம் வல்ல இறைவன் சொல்கிறாரு. உங்களுக்கு மிருக சீரிசம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம் 1 2 3 4, புனர்பூசம் 1 2 3ஆம் பாதங்கள். மிதுன ராசிக்கு புதனின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பதில் சிறந்து விளங்குவீர்கள். உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. ஜூன் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, லாபஸ்தானமான 11ல் சுக்கிரன், 7ஆம் தேதி முதல், அதாவது ஜூன் மாதம் 7ஆம் தேதியிலேருந்து 3இல் செவ்வாய் சஞ்சரிப்பதால் நீங்கள் எடுக்கும் முயற்சியில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். இந்த மாதம் மே மாதம் அது 22 தேதி ஆகுது, 23 20 தேதி ஆகுது. அடுத்த மாதத்தில் வந்து நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக ஏதாவது செயல்பட, முக்கியமான காரியம் செயல்பட இருந்தாலும் அடுத்த மாதம் நீங்கள் 7ஆம் தேதியிலேருந்து செவ்வாய் மாறுறதுனால உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதிலும் தைரியமாக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சூரியன் 12இல் இருப்பதால் பண விஷயத்தில் சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. பண விஷயத்தில் வந்து கொஞ்சம் இதுக்கு முன்னாடியே சிக்கனமாக இருந்திருப்பீங்க. இருந்தாலும் ஓரளவு சிக்கனத்தை கடைபிடித்தால் சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத உதவிகள் கிடைத்து தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய எண்ணங்களுக்கு, நல்ல எண்ணங்களுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. எதிர்பாரா அந்த உதவியை வந்து உங்களுக்கு திருப்பி ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து பூர்த்தியாகும். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா அந்த நேரத்தில் பூர்த்தியாகும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப அவசியம். உடல் ஆரோக்கியம் வந்து ரொம்ப கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ஏன்னா கிரக சூழ்நிலை அப்படி இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. அதை வந்து நீங்கள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் சிறப்பாக பார்த்துங்க. ஏன்னா கொஞ்சம் சின்ன விஷயம்னா கூட அலட்சியமாக விட்டுறாதீங்க, கொஞ்சம் பார்த்துங்க. வியாபாரம் செய்வர்களுக்கு போட்டி அதிகரித்தாலும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களை சுற்றி போட்டி அதிகமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய தேடி உங்களை கஸ்டமர் உங்களை நம்பி கண்டிப்பாக உங்களுக்கும் உள்ளவங்க எங்கேயும் போக மாட்டாங்க, கண்டிப்பாக நிச்சயம் வருவாங்க. போட்டி பொறாமைகள் இருந்தாலும் நீங்கள் அதில் ஒரு தனி வின்னர், அதில் எந்த மாற்றம் கிடையாது. கூட்டாளிகளின் அதாவது ஒத்துழைப்போடு செயல்படுவீர்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் உள்ளவங்க ஓரளவு ஹெல்ப் பண்ணி உங்களை வந்து வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவருக்கு வேலைப்பளு இருந்தாலும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் உங்கள் சக ஊழியர்கள் வந்து ஒத்துழைப்பு நல்லாயிருக்கும். அவங்க வந்து உங்களை கொஞ்சம் லிஃப்ட்டு பண்ணுறதை பார்ப்பாங்க. அதனால் இந்த கிரக சூழ்நிலை இருக்குது. தேவையற்ற பயணங்களை தவிர்த்தால் அலைச்சல் குறையும். அனாவசியமாக வெளியூர் அலையிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமாக பிஸ்னஸ் விஷயமாக உங்களை ரொம்ப கௌரவிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் போங்க. இல்லைன்னா தொட்டதுக்கும் நீங்கள் அலையக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கிக்காதீங்க. ஏன்னா அலைஞ்சி அலைஞ்சி என்னத்தை சாதிக்க போகிறீங்க? ரொம்ப அலைய வேணாம். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் தான் அலைச்சல்லாம். அதுக்கப்புறம் அலைச்சல்லாம் இல்லாமல் அப்புறம் கஷ்டப்படாமல் ரொம்ப கஷ்டப்படணும் அலைச்சல்ல. உங்கள் தொழிலை எப்போதும் மேம்படுத்தல பாருங்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் நெருங்கிட்டு இருக்கு. நீங்கள் ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். திருமணம் நடக்கக்கூடிய சாதகமான சூழ்நிலைகள் இருக்குது. பணி தொழில் சம்மந்தமாக பணிகள்லாம் வந்து நீங்கள் எக்ஸாம்லாம் எழுத, அரசு பணி சம்மந்தமாக உள்ள எக்ஸாம்லாம் நல்லா சிறப்பாக எழுதுவீங்க. அதுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் இருக்குது. எதுக்கும் நீங்கள் தசாபுத்தி பலன்கள், குடும்ப ஜோதிடம், ஜாதகம் பார்த்து சில ஆரம்பிக்க வேண்டியதாக இருந்தாலும் என்ன தொழில் ஆரம்பிக்கலாம், எப்போ திருமணம் நடக்கணும் அப்படி கேட்டுங்க. ஆனால் ஜாதகம் பார்க்குறதுக்கு உகந்த மாதம். நீங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபுத்தி பலன்களை பார்த்து ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமம். உங்களுக்கு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமே வந்து இப்போ ஒரே வருஷத்தில் வந்து உங்களுக்கு குரு இப்படி இருக்கார், ராகு கேது இப்படி இருக்கார் அப்படின்னு சொல்கிறது இது ஜென்ரல் பொது பலன். அது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமாக கிரகங்கள் மாறிட்டு இருக்கிறனால அந்தந்த சூழ்நிலை தகுந்தாப்புல நாம் மாற்றிடணும். இந்த மாதம் இப்படி இருக்கா, அடுத்த மாதம் இன்னும் அருமையாக இருக்கும், இல்லை அடுத்த மாதம் இன்னும் சர்வ ஜாக்கிரதையாக இருக்குமா, ஆல்ரைட் சந்தோஷம். ஜாக்கிரதைகள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் முன்னெச்சரிக்கையோட ஓரளவு செயல்படுவது நல்லது. வந்தால் மழை, போனால் அதுன்னு சொல்லுவாங்க, மடுவும்பாங்க. ஆனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. வரும், கண்டிப்பாக வரும். எல்லா வல்ல இறைவனை நம்புங்க. உங்களுக்கு விநாயகர் வழிபாடு அவசியம், வெங்கடாஜலபதி பெருமாள் அவசியம். வழிபாடு வெங்கடாச பெருமாள், வெங்கடாஜலபதி பெருமாளோட வழிபாடு செய்தால் உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் அமையும். எல்லா வல்ல இறைவனருள் கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டம் வந்து ஜூன் 14/6லேருந்து 16/6 வரலும் இருக்குது. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் பார்த்து எல்லா வல்ல இறைவனோட அருள் பெறுக. நன்றி.